சார், தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து இன்னும் சில நாட்களில் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போகிறாரு. அதற்கான வாகனம் வந்து பனையூரில் இப்போது ரெடியாக தயாராக இருக்குது. எப்படி இருக்கும்?
ஒரு 5 கிலோ கிரீஸ் வாங்கி போய்க்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். கிலோ பத்தாது, கூடுதலாக தேவை. இப்படி தான் மாநாட்டுக்கு சொன்னாங்க. கவின் ஆணவ கொலையை பற்றி வச்சு செய்வார்னாங்க. என்ன செஞ்சார்? அட தீர்மானம் போட்டு அதை படிக்க கூட தைரியம் இல்லையே. 2 ஹவர் உடனே படம். அதே மாதிரி வந்தான், நின்னான், பார்த்தான், போயின்னுட்டான். யோ தலைவர் பேசுகிற, யோ போயா.
ஒவ்வொரு ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றத நிர்வாகிகள் எடுத்து வச்சிருக்காங்க.
அதை பேச தலைவரே ஈரோடு மாட்டின பிரச்சனை என்ன புஷி, திருந்திட்டியா? நம்ம வேலை இது கிடையாது, இந்த அளவுக்குலாம் நீ யோசிக்க மாட்டியே. இல்லை பசங்க கொடுத்தாங்க அதான் கொண்டு வந்து கொடுக்க வரேன், பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோலாம் வேணாம், இவ்வளோலாம் என்னால் மனப்பாடம் பண்ண முடியாது. 17ஆம் தேதி நீங்கள் முற்றிலும் புதிய vijay பார்ப்பீங்க. அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சவுக்கடியாக இந்த அரசை அசைத்து பார்க்கும். யாராக பேசுங்க. இன்னமும் 4 நாளைக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு ட்வீட் பண்ணுறீங்க, அதோட காணா போயிடுறீங்க. இவர்களை சந்திக்கிறது ஒரு கட்சி ஆஃபீஸ் கூட கிடையாது. சும்மா அங்கே இருக்கிற 10 பேருக்கு பேசுது. அங்கேயே வண்டியில் போய் என்ன பண்ணுவார்? வண்டியில் நின்றுங்கன்னு அங்கே இருக்கிற 10 பேருக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். எல்லாம் கை தட்டுவோம். எப்படி இருந்துச்சு புசின்னு வரும். ஐயோ அண்ணா தலைவரே உங்களை பற்றி சொல்லணுமா தலைவரே, நீங்கள் முகத்தை காட்டினாலே அப்படி கை தட்டுவோம், நீங்கள் வேறு பேசிட்டீங்க வேறு. ரொம்ப கேட்டிங்கன்னா உனக்கு என்ன திமுகட்ட காசு வாங்கிட்டியா, பாஜகட்ட காசு வாங்கிட்டியா? ஆனால் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. திமுக கேட்டால் அங்கேருந்து 200 ருபீஸ் வருவாங்கல்ல, திமுகவுக்கு நாங்கள் சளைச்சவர்கள் இல்லைன்னு காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
சார், தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து இன்னும் சில நாட்களில் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போகிறாரு. அதற்கான வாகனம் வந்து பனையூரில் இப்போது ரெடியாக தயாராக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரோட சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும்?
ஒரு 5 கிலோ கிரீஸ் வாங்கி போய்க்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். 5 கிலோ பத்தாது, கூடுதலாக தேவை அப்படின்னு சொன்னதாங்க. வாகனம் தயார் நிலையில் இருக்குது. அப்புறம் அது vijay வந்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகே பண்ண அப்புறம் கிளம்புவாருங்க. செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாள் அன்றைக்கி ஈரோட்டிலேருந்து கிளம்புறதாக தகவல். அதுக்கான பேச்சுகள் இந்த கிளம்புறது போகிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. இவர் அங்கெல்லாம் என்ன பேச போகிறான்றதான் மேட்ரு. 2-3 விஷயங்களை அவர்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்குது. மாநாட்டிலையும் சொதப்பிட்டார். ஆனால் இவர்கள் கொஞ்சம் உருட்டி பார்த்தாங்க, வேறு எப்படி பேச முடியும், உனக்கு ஏற்ற மாதிரி பேச முடியுமா அப்படின்னு. எனக்கு ஏற்ற மாதிரி பேசணுன்னா அங்கே முன்னாடி இருக்கிறவனு பேசுனா அவன் மட்டும்தான் ஓட்டு போடுவான், ஜனங்க ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டப்போ எல்லா விஷயத்தையும் தொட்டிருக்காரு அப்படின்னாங்க. என்ன தொட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி சொன்னார்ல, பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லைன்னார்ல, அது பேசினப்போ ஒரு வரி சொன்னால் போதுமா? இது விலைவாசி உயர்வுன்னு சொன்னார்ல, அது சொன்னார்ல, இது சொன்னார்ல, எல்லாம் ஒரு ஒரு வரி அரை மணி நேரத்தில். அதுக்கு அதிகபட்சமாக இவர் சொன்னதில் என்னப்பா வந்துச்சு வெளியில் சொல்லுப்பான்னா, அங்கிள் மேட்டர் மட்டும்தான் எல்லாருக்கும் வந்தது. மற்றபடி vijay இந்த விஷயத்தை தொட்டு பேசியிருக்காரு, இதில் அடிச்சிருக்காரு, இதில் போட்டு பண்ணார், இந்த கேள்வி வந்து அரசையே ஆட்டி பார்த்துச்சு அப்படின்னு எதுவுமே கிடையாது.
இன்னொரு ஆடியோ லான்ச் மாதிரி பேசிட்டு போனார். இப்போ சுற்றுப்பயணம் போக போகிறாரு. நான் கையாட்ட போயிடுவாரா? அப்படி
இல்லை, எல்லா தொகுதிகளுக்கும் வந்து அவர் போறாரு அப்படின்னு சொல்லிரு.
என்ன பண்ணுவார்? அப்படின்ட்டு போயிடுவாரா? ஈரோடு ஆரம்பிக்கிறாரு. ஈரோட்டில் என்ன பிரச்சனை? நெசவாளர்கள் பிரச்சனை, பெரிய பிரச்சனை. இலவச வேட்டி சேலை நெசவாளர்கள் பிரச்சனை. அதில் என்னென்னா, இது இப்போ கூட சமீபத்தில் ஒரு மாநிலத்தில், ஆந்திராவில் நினைக்கிறேன், ஆந்திராவில் இலவச வேட்டி சேலையை 100 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் ஒரு டீம் எடுத்து பேச்சில் இதெல்லாம் கொடுக்கணும். நெசவாளர்கள் பிரச்சனைக்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம், நீங்கள் இவங்க வந்து என்னென்ன பண்ணலை
இந்த ஒவ்வொரு ஊர்ல என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றத நிர்வாகிகள் எடுத்து வச்சிருக்காங்க.
அதை பேசணும்.
அதுக்கு அதெல்லாம் வந்து vijay அவர்கள் பேச போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
எடுத்து எங்கே வச்சுக்கிறாங்களா? எங்கே எடுத்து வச்சுக்கிறாங்க? அது கொண்டு போய் புஸ்ஸிட்ட கொடுப்பாங்க. பட் என்னோட பெரிய அளவில் பார்க்குறியா நீ? தள்ளி விட்டு நீ வந்து இது குத்து பேசலாம் பார்க்குற. இல்லை தலைவரை உங்கள்கிட்ட கொடுக்க தான் வந்தேன், எனக்கு என்னடா புரியும் இதில், போ. அதெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி எழுதி வாங்கிக்கிறாப்புல, ஒருத்தங்கிட்ட எழுதி வாங்கிக்கிறாப்புல, தலைவர் பார்த்துக்குவார் அப்படின்னு. இது எல்லாத்தையும் மீறி கொண்டு போய் இப்போ புஸ்ஸியை தலைவரை ஈரோடு மாட்டின பிரச்சனை என்ன புஸ்ஸி திருந்திட்டியா? நம்ம வேலை இது கிடையாது, இந்த அளவுக்குலாம் நீ யோசிக்க மாட்டியே. இல்லை பசங்க கொடுத்தாங்க அதான் கொண்டு வந்து கொடுக்க வரேன், பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோலாம் வேணாம், இவ்வளோலாம் என்னால் மனப்பாடம் பண்ண முடியாது, ஜான்கிட்ட சொல்லிக்கிறேன், வாங்கிட்டு வந்துடுறாப்புல, நான் அதை பேசிக்கிறேன், அவ்வளோதான். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் பேசணுன்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்போம். அப்போ இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்க மக்களுடைய பிரச்சனை, அங்கே மேஜராக இருக்கிற இஷ்யூவு, அதில் இவங்க என்ன பண்ணாங்க, அதிமுக என்ன பண்ணாங்க, இது ரெண்டும் சொல்லிவிட்டு தீர்வு சொல்லணும். தீர்வு சொல்லிவிட்டு நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லணும். அதற்கு பிறகு லோக்கலில் இருக்கிற மினிஸ்டர் முத்துசாமி, லோக்கலில் இருக்கிறவர்கள் பற்றி பேசணும். அதற்கு பிறகு என்னென்ன திட்டங்கள் அங்கே ஏற்கனவே போடப்பட்டு கிடப்பில் போடப்பட்டிருக்கு அதை பற்றி பேசணும்.
நீங்க சொன்ன இந்தந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பேச போறதாகவும் வந்து அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
யார் எங்கே சொன்னாங்க சொல்லுங்கள்?
தவெக சைட்ல இருந்து இந்தந்த விஷயங்கள்லாம் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விகடன் வெப்சைட்ல போட்டு
யார் சொன்னா அப்படின்னு யார் சொன்னா? விகடன். விகடன் தான் இப்போ அவங்களுக்கு எல்லா ஆலோசகர்லாம். அதனால் அவர் இதெல்லாம் போடுவாங்க, அவர் பேசுவாரான்றதான் மேட்ரு. அதனால் இந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னொன்று, இந்தந்த மாதிரி விஷயம் பேச போகிறாரு தலைவர் வந்து விடமாட்டார், தலைவர் வேறு லெவல் இந்த தடவை அப்படின்னாவது எவனா பேட்டி விட பிரச்சாரத்துக்கு போக போகிறாரு, இந்த மாதிரிலாம் ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. 17ஆம் தேதி நீங்கள் முற்றிலும் புதிய vijayயை பார்ப்பீங்க. அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சவுக்கடியாக இந்த அரசை அசைத்து பார்க்கும். யாராக பேசுங்க. என்னமோ 4 நாளைக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு ட்வீட் பண்ணுறீங்க, அதோட காணா போயிடுறீங்க, யார் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இவர்களை சந்திக்கிறது ஒரு கட்சி ஆஃபீஸ் கூட கிடையாது.
இவ்வளோ நாள் இந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளியா அவருடைய இந்த சுற்றுப்பயணம் இருக்கும்.
இப்படி தான் மாநாடு சொன்னாங்க. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளியாக இருக்கும், vijay வச்சு செய்ய போகிறாரு, மாநாடு திருப்பு முனையாக இருக்கும், அரசியல் மாற்றம்னா சொன்னாங்க. வரலாறு திரும்புகிறதா?
வரலாறு திரும்பும்.
எங்கே திரும்பிச்சு? கொடிக்கம்பம் தான் விழுந்துச்சு கார் மேலே.
இப்போ அவன் வாழ்க்கை காரை தொலைச்சிட்டு நிற்கிறான். அவனுக்கு ஒரு கார் கொடுக்குறேன்னாங்க. அது கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
காரு கொடுத்துட்டாங்க சார். அந்த நியூஸும் வந்து இப்போ ரீசெண்டாக வெளியே கார் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியே வந்து
எங்கே கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி கார் கொடுத்தாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஃபோட்டோ ஷூட்டாக நடத்த மாட்டாங்களா சொல்லுங்கள்? அப்படியே ரகசியமாக கொடுத்துருவாங்களா? 2022லேயே நம்ம வந்த ஒரு வேறு ஏதோ வந்த ஒரு புகைப்படத்தை போட்டு அதை வச்சு கார் கொடுத்த மாதிரி இவனுக்கு கிளப்பி விட்றாங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ். திமுகவுக்கு நாங்கள் சளைச்சவர்கள் இல்லைன்னு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே படம் காட்டுற வேலை தான், ரியாலிட்டின்றது கிடையாது. ரொம்ப கேட்டிங்கன்னா உனக்கு என்ன ப்ரோ, சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ, ஓரளவுக்கு தான் ப்ரோ அப்படின்னு வந்து உனக்கு என்ன பிரச்சனை, உங்கள் முதலாளி Edappadi கிட்ட போய் இது பண்ணு, திமுகட்ட காசு வாங்கிட்டியா, பாஜகட்ட காசு வாங்கிட்டியா, இவங்களை தவிர எல்லாத்தையும் காசு வாங்கிட்டியான்னு கீழே வந்து போடுறது. ஆனால் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. இதே வேலையை தான் திமுக பண்ணும். அந்த சைடில் திமுக கேட்டால் அங்கேருந்து 200 ருபீஸ் வருவாங்கள்ல, எல்லாம் 8 ஃபாலோவர், 10 ஃபாலோவர், 150 ஃபாலோவர், 200 ஃபாலோவர். நான் டிராவிடியன் ஸ்டாக்குன்னு போட்டு 2 ஆர்ட்டு, கருப்பு ஆர்ட்டு சிவப்பு ஆர்ட்டுன்னு போட்டுக்கின்னு பல இது அவன் உள்ளே போய் பார்த்தா ரீபோஸ்ட் பண்ணியிருப்பான். சொந்தமான எதுவும் போட்டுருக்க மாட்டான். மற்றவன் போட ரீபோஸ்ட் பண்ணிட்டு நம்மளை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுவான். அதுவும் தமிழில் திட்ட தெரியாது.
இப்போ ரீபோஸ்ட் ஆப்ஷன் வந்ததுனால
தமிழ் வளர்த்த இயக்கம் தமிழில் திட்ட தெரியாது, தங்கிலீஷில் திட்டி வச்சுருப்பான். அதுவும் ரொம்ப கேடு கெட்டத்தனமாக திட்டிருப்பான். நம்ம பார்த்தோன்னே அப்படி மனசு உடஞ்சி போய் ஐயோ இப்படி திட்டுறாங்களே, இனிமேல் நம்ம இவர்களுக்கு எதிராக பேசவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போடுறது. அதுக்கு தான் போடுறது. நீ யார், உன் பின்னணின்னா, நீ எவ்வளோ காசு வாங்கிட்டு இதை போடுற, உனக்கு என்ன அசைன்மெண்ட்டு, இன்னும் அதுலேயும் எப்படி கொடுத்தாங்க. இந்த பத்திரிகை துறையில் வந்து இப்போ நான்லாம் ஜாயின் பண்ணும் போது இப்போவும் இருக்குது, பத்திரிகையில் மட்டும் இருக்குது, இதிலெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இதில் சிண்டிகேட் இருக்குது. இந்த தொலைக்காட்சிகளில் பத்திரிகை துறையில் ஒவ்வொரு இதுக்கும் பீட் போட்டிருப்பாங்க. Crime beat, health beat, corporation beat, ADMK beat, DMK beat அப்படின்னு ஆளுங்க இருப்பாங்க. அவங்க அது போய் அந்த அலைஞ்சி திரிஞ்சு அது சம்மந்தம் கொடுப்பாங்க.
ஒரு டீம் மாதிரி.
அது மாதிரி முத்தலீஃப் பீட், அவர் பீட், your beat அப்படின்னு முத்தலீஃப் எதாவது போட்டால் வண்ட வண்டியாக திட்டணும், வேறு எதுவும் இல்லை. வந்து வண்ட வண்டியாக திட்டணும், கெட்ட வார்த்தையில் திட்டணும். அவனும் திட்டி திட்டி பார்த்து சலிச்சு போயிட்டானுங்க. இவ்வளோ வரதே இல்லை. சில ஐடிலாம் பார்ப்பேன் நான், திமுகவுக்கு போட்டால் மட்டும் இல்லை, தாவேகாவுக்கு போட்டாலும் வந்து திட்டுவான். எக்ஸ்ட்ரா வேலை வேறு பார்ப்பான். ஓவர் டைம் தலைவரே, ஓவர் டைம்லாம் பார்த்துக்கிறேன், தாவேகாவை பற்றி அவர் போட்டால் கூட அங்கேயும் போய் நான் திட்டிக்கிறேன் அப்படின்னுவான். அங்கேயாண்டா அவனை போய் திட்ட சொன்னான்? தவெக போட்டு திட்டினா நமக்கு தான்டா நல்லது. ஐயோ அப்படியா தலைவரே, தெரியாமல் நீ தானே திட்ட சொன்னீங்க, அதனால் திட்டினேன்னு. திமுக இது தாவேகாலேருந்து ஒருத்தன் இதே மாதிரி ஐடி எங்கே போட்டாலும் திட்டுவான், நான் எது போட்டாலும் திட்டுவான்.
ஏம்மா அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸா காய்ச்சல் பரவுது, எல்லாம் முகமுடி போட்டுங்க, உனக்கு ஏன்டா வர ஒலிக்குது, நீ ஏன்டா அது பண்ணுறேன்னு. இந்த அளவுக்கு, அதாவது ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசம். இந்த வேலை எல்லாம் தான் இவர்களுடைய வேலை. அதனால் இது எல்லாம் உருட்டுகள். இவர்கள் எல்லாம் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. நான் என்ன கேட்குறேன், vijay மேலே 3 பிரிவில் வழக்கு போட்டாங்கல்ல, இந்த பவுன்சர் தூக்கி போட்டாங்க.
ஆமாம் சார்.
இப்போ பவுன்சர் தூக்கி போட்ட பையனுக்கே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் போல்.
இல்ல அதுவே வந்து இப்போ 2 பேர் வந்து மாத்தி மாத்தி போட்டி போட்டுருக்காங்க.
ஆமாம், அவன் முதல்ல பார்த்தா இப்படி இருக்குது அவன் முடி, காலிஃப்ளவர் தலை மாதிரி. ஒரு வாரத்தில் பார்த்தா ஃபங்கு வளர்ந்துட்டு இருக்குது. ப்ரோ நான் தான் ப்ரோ அதுன்றான். ப்ரோ நீ எப்படி ப்ரோ போனேன்? ப்ரோ நான் கரெக்டாக அங்கே போயிருந்தேன் ப்ரோ. ப்ரோ இந்த டைமுக்கு நீ போயிருக்க முடியாத ப்ரோ. ப்ரோ வேணாம் ப்ரோ, நியூஸை முடிச்சிக்கலாம் ப்ரோன்னு.
நிறைய ஃபுட்டேஜஸ் வந்து மாறி மாறி வெளியே வந்துட்டு இருக்கு.
இதை எடுத்துக்கிட்டு 3 பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்களே, கண்டித்து ஒரு அறிக்கை விட வேண்டியதானே. பொதுச் செயலாளர், அமெரிக்க அதிபரை எச்சரிக்கிறேன், சீன அதிபருக்கு சொல்லிக் கொள்கிறேன், எங்கள் தலைவர் மீது கை வைத்தால். யோ போட்டது தமிழ்நாடு போலீஸியா? அப்படியா? தமிழ்நாடு போலீஸ் சங்கர் ஜிவாலை எச்சரிக்கிறேன். அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆகிட்டாரா? சொல்லவே இல்லை. வெங்கட்ராமனை எச்சரிக்கிறேன், எங்கள் தலைவர் எது பண்ணால் நாடு தாங்க. ஏதாவது ஒரு அறிக்கை விடுங்க. கம்முன்னுக்கிறீங்க. உங்கள் தலைவர் மேலே தானே வழக்கு போட்டாங்க, அது பொய் வழக்கு தானே. உளுந்தவன் எவனோ, கொடுத்தவன் எவனோ, கரெக்டா?
ஆமா சார்.
எப்படியும் கம்முன்னுக்கிறீங்க? தெரியுதா? அவன் வேலையை முடிச்சுட்டு போயினே இருப்பான். அவன் கட்சின்றதை ஞாபகப்படுத்தணும். ஏய் தேவைகள் அகரியா, நீ தான் என் பொதுச் செயலாளர். ஓ நான் தான் பொதுச் செயலாளர், என்ன பண்ணணும்? ரீபோஸ்ட் பண்ண, தலைவர் தான் அறிக்கை விட்டுக்கிறார் பார். பொதுச் செயலாளர் பக்கத்தில் போய் பாருங்கள், ஒன்லி ரீபோஸ்ட், அவ்வளோதான். இப்படியே உருட்டிகிட்டு இருந்தால் இது என்னத்தை புதுமையாக அங்கே போய் பேச போகிறாரு? எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ சென்னை மாநகராட்சி இதில் வடிகாலில் ஒரு அம்மா விழுந்து இறந்துருக்காங்க.
ஆமா.
ஏன் யாராவது ரியாக்ட் பண்ணுங்களா? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? சென்னை மாநகராட்சி மட்டும் ஒருத்தர் எடுத்துகிட்டு பண்ணலாம்ல. எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. முதல்வர் வெளிநாட்டு பயணத்தை சொல்ல வேண்டியதுன்னா எல்லாரும் போடுறாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் கூட இப்போ ஸ்பீட் ஆகிட்டாருங்க. எச் ராஜா கூட இப்போ ஆங்கில வார்த்தைகள்லாம் விட்டுட்டு முறையாக ஒழுங்காக போடுறாரு. டிஆர்பி ராஜாவுக்கு அவர் பதில் சொல்லிக்கிறார், ராஜாவுக்கு ராஜா பதில் சொல்லிக்கிறார். இந்த வேலைலாம் வச்சுக்காத, நீ பண்ணது தப்பு, இந்த இதெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லிக்கிறார். நான் யார் தான் ஃபஸ்ட்டு மேலே போய் பார்த்தா எச் ராஜா, ஐயோ இவர் இந்த அளவுக்கு போடுறாரு. நயினார் நாகேந்திரன் போடுறாரு. அன்புமணி வழக்கம் போல் அடிச்சுக்கினே இருக்கார். நீங்கள் எங்கே போனீங்க? உங்கள்கிட்ட யார் இருக்கா? என்ன டீம் வச்சுரு? விகடன் சொன்னீங்களா? என்ன விகடனில் வர கட்டுரைகளை எடுத்துகிட்டு செய்திகளை எடுத்துகிட்டு டெய்லி ட்வீட் போட்டாலே அவ்வளோ விஷயம் போடலாமே. அப்போ இவர்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு தெரியுதா? இவர்கள் ஏதோ ஒரு உலகத்தில் இருக்காங்க. வருவாங்க, கூடி பேசுவாங்க. என்னென்னா ஜானுக்கு புஸ்ஸியை எப்படி ஓரம் கட்டலாம், புஸ்ஸிக்கு ஜானியும் ஆதவ அர்ஜுன்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இவங்களை என்ன பண்ணலாம், இப்படியே தான் ஓட்டின்னு இருக்கிறாங்க தவிர வெளியில் இருக்கிற மேட்டரை பண்ணல. இந்த லட்சத்தில் தான் இவர் செப்டம்பர் 17 போக போகிறார். இப்போதுலேருந்து எழுதி கொடுத்துருப்பாங்க, தலைவரே இதான் பேசணும், மனப்பாடம் பண்ணிக்கோ, இன்னும் 15 நாள் தான் இருக்குது அப்படி இப்படின்னு பார்த்தா திடீர்னு செப்டம்பர் 2 ஆகிடுச்சு, இன்னும் 15 நாள் இருக்குது, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி வசனங்கள் பேசினாருன்னா எடுபடவே படாது.
திருச்சியிலேருந்து ஆரம்பித்து டெல்டா விவசாயிகளோட பிரச்சனை இதெல்லாம் வந்து அவர் பேச போறாரு அப்படின்னும் சொல்லப்படுது.
டெல்டாவில் போய் டெல்டா விவசாய பிரச்சனை தான் பேசணும். இடம் சுட்டி பொருள் விளக்குக, vijay பயணம் குறித்து எழுதுக, 4 வரியில் உடனே நம்ம ரிப்போர்ட்ரு. இந்த ஈரோடு மாவட்டத்தில் இப்போ நான் சொன்னேன் நெசவாளர் பிரச்சனை அதிகரிக்கிறது, அது பற்றி விரிவாக பேசப் போகிறார். அடுத்து டெல்டா மாவட்டம் செல்லப் போகிறார். காவிரி கடைமடை பிரச்சனைகள் பற்றி பேசப் போகிறார். தஞ்சை மாவட்டத்தில் அரிசி பஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை பேசப் போகிறார். அதை பேச அவ்வளோதான். அடுத்து எங்கே போகிறார் தெரியாது. பேசுவாரா பாப்போமா? என்னையா பேசியிருக்காரா? அந்த மாநாடு நடக்கிற நேரத்தில் தான் ஆணவ கொலை நடந்தது. எப்படி பேசியிருக்கணும்
இது குறித்துலாம் கண்டிப்பா சுற்றுப்பயணத்துல பேசுவார்ல சார்.
அப்படின்னு ஆசைப்பட்றான். அவர் பண்ணல, இவனுக்கு ஆசை இருக்குது, இதெல்லாம் பேசுவார் அதெல்லாம் பேசுவார். நாளைக்கு அவர் பேசுனா கூப்பிட்டு கேட்போமா, ஏய் என்னையா அன்றைக்கி இப்படி எழுதுன அப்படின்னு. மாநாட்டில் கூட என்னென்னமோ பேச போகிறாருனாங்க. கவின் ஆணவ கொலையை பற்றி விரிவாக பேசுவார் அப்படின்னாங்க. வச்சு செய்வார்னாங்க. என்ன செஞ்சார்? அட தீர்மானம் போட்டு அதை படிக்க கூட தைரியம் இல்லையே. தைரியம் இருந்ததா? மாநாடை நடத்துனாங்க, சினிமா காட்சி 2 ஹவர் உடனே படம். அதே மாதிரி வந்தான், நின்னான், பார்த்தான், போயின்னுட்டான். யோ தலைவர் பேசுகிற, யோ போயா, நான் வண்டியில் போகும்போது பார்த்துக்கிறேன், என்ன பேசுகிற போகிறாரு? அதானே அந்த எண்ணம் தானே. அப்புறம் அவரும் அதானே பண்ணார், என்ன பேசுகிற போகிற மாதிரி தான் பேசினார். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு இது கிடையாதுல்ல. நீங்கள் ஒரு கட்சினா நீங்கள் குறைந்தபட்சம் மக்கள்கிட்ட உங்கள் பிரச்சனை என்ன, நீங்கள் கட்சி எந்த ரூட்டில் ட்ராவல் பண்ண போகுது, மக்களுக்காக எந்தெந்த பிரச்சனைகள்லாம் vijay யோசிச்சிருக்காரு, அவர் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன பண்ணுவேன்னு சொல்கிறாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லணுமே. சும்மா அங்கே இருக்கிற 10 பேருக்கு பேசுது. அங்கேயே வண்டியில் போய் என்ன பண்ணுவார், வண்டியில் நின்றுன்னு அங்கே இருக்கிற 10 பேருக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். எல்லாம் கைத்தட்டுவோம். எப்படி இருந்துச்சு புசின்னு. ஐயோ அண்ணா தலைவரே உங்களை பற்றி சொல்லணுமா தலைவரே, நீங்கள் முகத்தை காட்டினாலே அப்படி கை தட்டுவான், நீங்கள் வேறு பேசிட்டீங்க, வேறு என்ன தலைவராக வேணும், என்ன அதோ நான் சொல்கிறது அப்படின்னுவார். அதை என்ன பண்ணுவார், ஆமாம் அண்ணன் புசி சொன்ன மாதிரி தாங்க அப்படின்னுவார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வேறு என்ன பண்ண ஸ்பெஷலாக பேச முடியும்? இப்படியே தான் போகும். அப்போ இதில் வேறு நடுவில் வர தாவுகள் எல்லாம் நடக்கும். மரத்துலேருந்து குதிப்பான், லைட் போஸ்ட்லேருந்து குதிப்பான், வேன் போய்கிட்டு இருக்கும்போது பொத்துன்னு குதிப்பான்.
வேன் மேலே ஏறுவாங்க.
அதை தடுக்கணும். அவனை தூக்கி போட்டால் கேஸ் ஆகிடும். அவனே கேஸ் கொடுக்கணுனாலும் அவனை மாதிரி ஒருத்தனை செட் பண்ணி கொண்டு வந்து அதே மாதிரி சட்டை தேர்றா சட்டை ஏறுறா என்ன அதே சட்டையை தூக்கி கொண்டு வந்து போட்டு கேஸ் கொடுக்க வைப்பாங்க. அவனுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும். எவ்வளோ பிரச்சனை பாருங்கள், கூத்தெல்லாம் பாருங்கள், தமாஷா இருக்க போகுது.
இந்த தவெக கட்சின்னு சொல்லும்போது கூட்டணி குறித்தும் நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில இல்லை அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது இல்லையா? இப்போ தேமுதிக தவெக கூட இணையுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து இப்போ போயிட்டு இருக்கு.
அந்த அம்மா ஜனவரியில் சொல்கிறேன்ட்டாங்க.
தாவேகையில் போய் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? வேணா ஒரு 60 சீட்டு வாங்கிக்கங்கம்மான்னுவாங்க. 60 சீட்டுக்கு நான் எங்கே போவேன்? நானே 6 சீட்டுக்கு அவங்கள மிரட்டின்னுக்கிறேன், 60 சீட்டுன்றேன்னு. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கிக்கிறாங்க டிஎம்கேல, அதை வச்சுன்னு உருட்டின்னுக்கிறாங்க. லாஸ்ட்டில் ஏடிஎம்கே போக போகிறாங்க. அங்கே கொஞ்சம் டிமாண்டு கிரியேட் பண்ணுறது அந்த வேலைலாம் பண்ணுகிறாங்க. இவனுங்க உருட்டுறது இங்கே தவெக கூட அவன் போவான் இவன் போவான். ஒரே ஒரு ஆள் போய்க்கிறாப்புல, முஸ்தபான்னு ஒருத்தர். அவரே தலைவர், அவரே செய்தி தொடர்பாளர், அவரே எல்லாம். அவரே பல தயக்கத்தோடு தான் போனார். ஏன்னா டிஎம்கே போவோம், ஏடிஎம்கே போக முடியாது. டிஎம்கேல ஏற்கனவே 10 பேர் இருக்கிறான். ஏய் போயா, நானே இங்கே சீட்டு கிடைக்காம இருக்கிறேன், 2 சீட்டு தான் கொடுத்துறாங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஜவஹர்லால் தொத்தி விடுவார். அவரும் தமிழ் சார் சொல்லுவார், நான் இப்போ தான் பூந்துக்கிட்டு இருக்கிறேன், சரி நான் எனக்கு ஏதாவது ஒரு 2 சீட்டு கிடைக்குமான்னு பார்த்துன்னுக்கிறேன், நீ என்ன எவ்வளோ பேர் இருக்கிற நீ அப்படின்னு வாப்புல. முபாரக் என்ன சொல்லுவார், எஸ்டிபிஐ கலைஞரே இருக்கிற வரைக்கும் சேர்க்கல, அது இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிருக்குது, நீ வந்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு. அவ்வளோ அமைப்புகள் உள்ளே இருக்குது. இதில் ஒரு எங்கே போகிறது? ஈஸியான வழி அங்கே போய் ஒட்டினாப்புல. அடுத்து வேறு யார் இருக்கா பெரிய கட்சி? லெட்டர் பேட் அடிச்சுன்னுக்குறாங்க ஒரு 10 கட்சிகள், அவங்க எல்லாம் போய் சேருவாங்க. இந்த லெட்டர் பேடு கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு சீனை போடுவார். அவ்வளோதான், வேற என்ன? இது எல்லாத்தையும் மீறி புஷியை தாண்டி போகணும். இந்த பரமபதத்தில் போவோம்ல, அப்படியே ஏறணுன்னா பாம்பில் போய் மாட்டிக்கும், டர்ன்னு கீழே கொண்டு விட்டுரும், மறுபடியும் போட்டு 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 ஏறணும். அந்த மாதிரி பரமபத பாம்பு அவர். அதனால் பிரேமலதாலாம் வாய்ப்பே கிடையாது.
தவெக கூட இணையத்துக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த உருட்டு தான், உருட்டோட உருட்டு. இப்போ நீங்கள் அதை வந்து கேட்டுனுக்கிறீங்க, அவ்வளோதான்.
சார், அதே மாதிரி இந்த கச்சத்தீவு குறித்தும் இப்போ நிறைய பேசு பொருள் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்ரீலங்காவில் ஜனநாயகன் படம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் நிறைய செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
யார் சொன்னா ஸ்ரீலங்காவில் ஜனநாயகம் தடைன்னு?
இப்போ ரீசெண்டாக நிறைய செய்திகள்லாம் வந்து வெளியே வந்துட்டுருக்கு.
என்ன அதான் யார் சொன்னா? என்ன அதிகாரப்பூர்வமாக அந்த கவர்மெண்ட் ஏதாவது அறிவிச்சிருக்கா? அப்புறம் எதுக்காக தடை சொல்லுங்கள்?
அதான் இந்த கச்சத்தீவு குறித்து அவர் பேசுறதுனாலயா அந்த மாதிரி?
கச்சத்தீவு குறித்து அவர் பேசுகிறாரு, அவர் அரசியல் நடிகர் பேசுகிறாரு. படத்துக்கு என்ன எதுக்காக தடை? எப்படி தடை பண்ண முடியும்? உருட்டுன்னு தெரியுதா? ஒரே உருட்டாக கொண்டு வந்துக்கிறீங்க இன்றைக்கி. ஏதாவது நல்ல கேள்வியாக இருந்தால் பரவாயில்ல, இதெல்லாம் உருட்டு. கச்சத்தீவு அவர் எதுக்கு பேசினார்? அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது, என்ன பேசுறது? ஏற்கனவே பேசி வச்சுக்கிறாங்க. ஆமாம், நீட் எடுத்துக்கோ, வேறு கச்சத்தீவு எடுத்துக்கோ, வேறு காவிரி பிரச்சனை எடுத்துக்கோ, வேறு வேறு ஏதாவது தீர்மானம் போட்டிருக்காங்களா எடுத்துக்கோ, அதானே காப்பி அடிக்கிறது தானே. டிஎம்கேட்டேருந்து எடுத்து போட்டுக்கிறாங்க. அதில் கச்சத்தீவு ஒன்று. கச்சத்தீவுடைய அடிப்படை தெரியுமா? கச்சத்தீவை மீட்போம், அவ்வளோதான். நான் தான் சொன்னேன்ல, ஒரு ஒரு வரி. கச்சத்தீவு பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசினாரா இவர்?
அதுக்கு ஒருத்தர் அந்த மினிஸ்டர்கிட்ட போய் கேள்வி கேட்குறாங்க. எங்கே இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட. அவர் சிம்பிளாக அடிச்சு விட்டார். இது தேர்தல் நேரம், இப்படி தான் துள்ளுவாங்க, நாங்கள் எத்தனை தேர்தல் பார்த்துக்குறோம், இவங்க வேலையே இதுதான் அப்படின்ட்டார். நேற்று அந்த இலங்கை ஜனாதிபதி அங்கே கட்சித்தீவுக்கே போயிட்டார். இது எங்களுடைய பிறப்புரிமை, எவனுக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா ஒப்பந்தம் போட்டு தாரை வார்த்து கொடுத்தது, இனி அதை இலங்கை நினச்சா மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்புறம் என்னத்தை கச்சத்தீவு மீட்கிறது? நீட்டு ரத்து மாதிரி தான் இதுவும், இப்படியே உருட்டினே இருக்க வேண்டியதான். அவங்க உருட்டினே இருக்கிறாங்க, அவங்க கூட சேர்த்து இவங்களும் உருட்டுறாங்க. இவங்களுக்கு சொந்த கொள்கை எதுவுமே கிடையாது. உட்கார வச்சு கேள்வி கேட்டால் இது பத்திரிக்கையாளன் என்ன கேட்குறான் அவனுக்கும் தெரியாது. எதுதான் தெரியுது இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு. இந்த போய் இன்றைக்கி இவர்கிட்ட கார்ப்பரேஷன் துறை அமைச்சர் நேரு இல்லை சேகர் பாபுகிட்ட கேள்வி கேட்குறாங்க. அவர் கேட்டால் அவர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அப்புறம் அந்த அரை கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நடப்பாயா அப்படின்ற மாதிரி போயிடுறாரு அவர். அப்படி சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. அவர் போயான்னு கோபமாக சொன்னார், இவர் சிரிச்சுக்கிட்டே போகிறார். உடனே இவனை மைக்கை சுற்றிட்டு வர்றான். ஏன் கார்ப்பரேஷன் இந்த அந்த மாதிரி மழைநீர் வடிகால் போய் இப்போ போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் வெயில் காலத்தில் பண்ண வேண்டியது. மழைநீர் வடிகால் நீங்கள் பண்ணீங்க, மழை அடித்து போத்தணும், தண்ணி ஃபுல்லாக மூடிச்சு, பள்ளம் எது ரோடு எதுன்னு தெரில, இந்த மாதிரி விழுந்து இன்னத்துக்கு ஒரு அம்மா இறந்துருக்காங்க அப்படின்னு கேட்க வேண்டியது என்ன? கேட்டால் அவன் ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே அவனை வீட்டு மாற்றிடுவாங்க, இல்லாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி மனதை வருடும் கேள்விகள் எல்லாம், வேதனை தரும் கேள்விகள் எல்லாம் கேட்காமல் சுற்றுறாங்க. இதுதான் நம்ம பத்திரிகையாளர் வேலை. அதனால் இது எல்லாமே உருட்டுற கேள்விகள், உருட்டுற விஷயங்கள். எவனாவது ஏதாவது சொல்லுவான், அதை தூக்கிட்டு போகிறது. அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவரும் அந்த அமைச்சரும் அங்கே அந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா சார். ஏன்னா விஜயோடைய சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் என்னென்ன விஷயங்கள் பேச போறாரு, மக்களை எப்படி சந்திக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். மக்களை சந்திப்பார், வேனில் உட்காந்து கையாட்டின்னு போவார்.
நன்றி.
நன்றி.